GOAT திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு #GOAT அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் 3 டிக்கெட் வின். அடுத்தடுத்து GOAT திரைப்படத்தோட அப்டேட் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஒன்று வந்து GOAT திரைப்படத்தோட செகண்ட் ஹாஃப் பற்றி சூப்பராக வந்து வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கிளைமேக்ஸை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி GOAT திரைப்படத்தில் லயன் ஆல்வேஸ் லயன் அப்படிங்கிற ஒரு டைலாக் வந்து வரும். அந்த டைலாக்கு பின்னாடி ஒரு சூப்பரான ஸ்டோரி வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற GOAT திரைப்படத்தோட பாடலை பற்றி அஷ்னா கல்பாத்தி அவர்கள் செம்மையான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன உடனே வந்து அந்த பாட்டு மேலே வந்து ஒரு பயங்கரமான ஹைப் வந்து ஏறி இருக்குது. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. தளபதி அவர்களோட GOAT September 5ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இன்றைக்கி வந்து 9ஆம் தேதி. இன்றைக்கி வந்து பல திரையரங்குகளில் வந்து புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ தன்னோட டிக்கெட் வந்து இப்போ எல்லாருமே வந்து புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து GOAT திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து இன்டர்வியூவில் வந்து வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ GOAT திரைப்படத்துக்கு ஐப் இல்லை ஐப் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க அந்த வெங்கட் பிரபு அவர்களோட இன்டர்வியூ பார்த்த உடனே GOAT திரைப்படத்துக்கு வந்து பயங்கரமான ஐப் வந்து ஏற்றிக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து GOAT திரைப்படத்தோட செகண்ட் ஹாஃபை பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ வந்து சென்சார் குழு வந்து எப்பயுமே வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது. ஸோ வெளிநாட்டில் படம் ரிலீஸ் ஆகினாலும் வெளிநாட்டிலையும் வந்து சென்சார் வந்து பண்ணணும். ஸோ வெளிநாட்டில் வந்து GOAT திரைப்படத்தை சென்சார் பண்ணிட்டு அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பராகவே இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இருக்குது, ரொம்ப ரசிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி செகண்ட் ஹாஃபை வந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க. ஏன்னா வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே இது கம்ப்ளீட்டான ஒரு ஆக்ஷன் கிரைம் த்ரில்லராக தான் வந்து உருவாகியிருக்கு. அதனால் வந்து செகண்ட் ஹாஃபுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்களாம். அதுக்கப்புறமா வெங்கட் பிரபு வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ட்ரைலரை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் வந்து லயன் is always line அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வயசானாலும் சிங்கம் சிங்கம் தாயா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வந்து வரும். அந்த டைலாக்கை பற்றியும் வந்து பேசியிருப்பாங்க. அந்த டைலாக் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபாஸ்ட்டான சீன் போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு டைலாக் வந்து வரும். அந்த டைலாக் வரும்போது தளபதி மட்டும் இருக்க மாட்டாங்க, வேற ஒரு சீனும் வந்து சைடில் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த ஒரு டைலாக் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரும் இமேஜினேஷன் பண்ணுறது என்னென்னா, ஸோ வந்து IPL match CSK MS DHONI காமிக்க வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒரு சீனில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து சொன்ன வெங்கட் பிரபு சொன்ன விஷயம் என்னென்னா, படத்தோட லாஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ லாஸ்ட் 30 மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட்டான ஒரு சேசிங்கான சீனாக தான் இருக்கும். ஆனால் அந்த சேசிங் சீனில் வந்து நிறைய லேயர்ஸ் வந்து இருக்கும். அதனால் வந்து ஒரு சேசிங் மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து அந்த ஒரு சீன் வந்து மாறி மாறி வருவதால் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்ப்பீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லர் ஃபிலிமை பார்த்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க.
அதையும் தாண்டி வந்து வெங்கட் பிரபு வந்து நம்மளை கலாய்க்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் ட்ரைலர்லேயே வந்து எல்லா விஷயத்தையும் நான் ரிவீல் பண்ணிட்டேன். ஸோ ட்ரைலர் ரிலீஸ் ஆன உடனே நிறைய பேர் வந்து ஹிட் அண்ட் டீட்டெயில்ஸ் இதுதான் அதுதான் அப்படி சொல்லி தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் உண்மையான ஹிட் அண்ட் டீட்டெயிலில் வந்து அவங்க சுத்தமாக போடலை. ஸோ நான் கண்டுபிடிப்பாங்கன்னு நினச்சதை கண்டுபிடிக்கல. அதனால் வந்து நிறைய ட்விஸ்ட் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இந்த திரைப்படத்தில் இந்த கேரக்டர் வந்து எல்லாரும் கொண்டாடுவீங்க. அதாவது இந்த திரைப்படம் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கேரக்டர் வந்து எல்லாருமே வந்து திட்டினீங்க. அதுதான் வந்து தளபதி அவர்களோட தி ஏஜிங் பண்ண லுக். ஆனால் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா இந்த தி ஏஜிங் பண்ண லுக் வந்து ரொம்ப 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 சூப்பரான லுக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேரக்டரும் வந்து சூப்பராக ரொம்ப பலமாக வந்து இருக்கும். ரொம்ப ஃபன்னான ஒரு கேரக்டராக எப்போ பார்த்தாலும் ஒரு குறும்பு செஞ்சுக்கிட்டு ஒரு வில்லத்தனம் செய்யும் ஒரு கேரக்டராக லைக் வந்து எஸ்ஜே சூர்யா மாநாடில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து அந்த தி ஏஜிங் பண்ண லுக் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு லுக்குக்கு வந்து இப்போ வந்து ஐப் வந்து எகிரி இருக்குது. இதெல்லாம் தாண்டி அர்ச்சனா கல்பத்தி வந்து இன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருப்பாங்க. அஃபிஷியலாக ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நாளைக்கு வந்து GOAT திரைப்படத்தோட நாலாவது பாடல் வருகிறது அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த போஸ்ட்டில் வந்து அர்ச்சனா கல்பத்தி அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, ஸோ இது வரைக்கும் ரிலீஸ் ஆன பாடல்களை விட இதுதான் வந்து என்னோட ஃபேவரட்டான ஒரு சாங் வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒரு நாலாவது சாங்கை தான் வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆன சாங்கை விட ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது, வைப் மெட்டீரியலாக இருக்க போகிறது. அதை வந்து மீண்டுமே வந்து அர்ச்சனா கல்பத்தி அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற பாடலுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப். அடுத்தடுத்து GOAT திரைப்படத்தோட அப்டேட் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஒன்று வந்து GOAT திரைப்படத்தோட செகண்ட் ஹாஃப் பற்றி சூப்பராக வந்து வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கிளைமேக்ஸை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி GOAT திரைப்படத்தில் லயன் ஆல்வேஸ் லயன் அப்படிங்கிற ஒரு டைலாக் வந்து வரும். அந்த டைலாக்கு பின்னாடி ஒரு சூப்பரான ஸ்டோரி வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற GOAT திரைப்படத்தோட பாடலை பற்றி அர்ச்சனா கல்பத்தி அவர்கள் செம்மையான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன உடனே வந்து அந்த பாட்டு மேலே வந்து ஒரு பயங்கரமான ஹைப் வந்து ஏறி இருக்குது. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. தளபதி அவர்களோட GOAT September 5ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இன்றைக்கி வந்து 9ஆம் தேதி. இன்றைக்கி வந்து பல திரையரங்குகளில் வந்து புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ தன்னோட டிக்கெட் வந்து இப்போ எல்லாருமே வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து GOAT திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து இன்டர்வியூவில் வந்து வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ GOAT திரைப்படத்துக்கு ஐப் இல்லை ஐப் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க அந்த வெங்கட் பிரபு அவர்களோட இன்டர்வியூ பார்த்த உடனே GOAT திரைப்படத்துக்கு வந்து பயங்கரமான ஐப் வந்து ஏற்றிக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து GOAT திரைப்படத்தோட செகண்ட் ஹாஃபை பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ வந்து சென்சார் குழு வந்து எப்பயுமே வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது. ஸோ வெளிநாட்டில் படம் ரிலீஸ் ஆகணும்னாலும் வெளிநாட்டிலையும் வந்து சென்சார் வந்து பண்ணணும். ஸோ வெளிநாட்டில் வந்து GOAT திரைப்படத்தை சென்சார் பண்ணிட்டு அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பராகவே இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இருக்குது, ரொம்ப ரசிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி செகண்ட் ஹாஃபை வந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க.
ஏன்னா வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே இது கம்ப்ளீட்டான ஒரு ஆக்ஷன் கிரைம் த்ரில்லராக தான் வந்து உருவாகியிருக்கு. அதனால் வந்து செகண்ட் ஹாஃபுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்களாம். அதுக்கப்புறமா வெங்கட் பிரபு வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ட்ரைலரை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் வந்து லயன் is always line அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வயசானாலும் சிங்கம் சிங்கம் தாயா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வந்து வரும். அந்த டைலாக்கை பற்றியும் வந்து பேசியிருப்பாங்க. அந்த டைலாக் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபாஸ்ட்டான சீன் போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு டைலாக் வந்து வரும். அந்த டைலாக் வரும்போது தளபதி மட்டும் இருக்க மாட்டாங்க, வேற ஒரு சீனும் வந்து சைடில் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த ஒரு டைலாக் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரும் இமேஜினேஷன் பண்ணுறது என்னன்னா, ஸோ வந்து ஐபிஎல் மேட்ச் சிஎஸ்கே எம்எஸ் DHONIயை காமிக்க வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒரு சீனில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து சொன்ன வெங்கட் பிரபு சொன்ன விஷயம் என்னென்னா, படத்தோட லாஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ லாஸ்ட் 30 மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட்டான ஒரு சேசிங்கான சீனாக தான் இருக்கும். ஆனால் அந்த சேசிங் சீனில் வந்து நிறைய லேயர்ஸ் வந்து இருக்கும். அதனால் வந்து ஒரு சேசிங் மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து அந்த ஒரு சீன் வந்து மாறி மாறி வருவதால் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்ப்பீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லர் ஃபிலிமை பார்த்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து வெங்கட் பிரபு வந்து நம்மளை கலாய்க்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் ட்ரைலர்லேயே வந்து எல்லா விஷயத்தையும் நான் ரிவீல் பண்ணிட்டேன். ஸோ ட்ரைலர் ரிலீஸ் ஆன உடனே நிறைய பேர் வந்து ஹிட் அண்ட் டீட்டெயில்ஸ் இதுதான் அதுதான் அப்படி சொல்லி தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் உண்மையான ஹிட் அண்ட் டீட்டெயிலில் வந்து அவங்க சுத்தமாக போடலை. ஸோ நான் கண்டுபிடிப்பாங்கன்னு நினச்சதை கண்டுபிடிக்கல. அதனால் வந்து நிறைய ட்விஸ்ட் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இந்த திரைப்படத்தில் இந்த கேரக்டர் வந்து எல்லாரும் கொண்டாடுவீங்க. அதாவது இந்த திரைப்படம் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கேரக்டர் வந்து எல்லாருமே வந்து திட்டினீங்க. அதுதான் வந்து தளபதி அவர்களோட தி ஏஜிங் பண்ண லுக். ஆனால் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா இந்த தி ஏஜிங் பண்ண லுக் வந்து ரொம்ப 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 சூப்பரான லுக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேரக்டரும் வந்து சூப்பராக ரொம்ப பலமாக வந்து இருக்கும். ரொம்ப ஃபன்னான ஒரு கேரக்டராக எப்போ பார்த்தாலும் ஒரு குறும்பு செஞ்சுக்கிட்டு ஒரு வில்லத்தனம் செய்யும் ஒரு கேரக்டராக லைக் வந்து எஸ்ஜே சூர்யா மாநாடுல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து அந்த தி ஏஜிங் பண்ண லுக் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு லுக்குக்கு வந்து இப்போ வந்து ஐப் வந்து எகிரி இருக்குது. இதெல்லாம் தாண்டி அர்ச்சனா கல்பத்தி வந்து இன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருப்பாங்க. அஃபிஷியலாக ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நாளைக்கு வந்து GOAT திரைப்படத்தோட நாலாவது பாடல் வருகிறது அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த போஸ்ட்டில் வந்து அர்ச்சனா கல்பத்தி அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, ஸோ இது வரைக்கும் ரிலீஸ் ஆன பாடல்களை விட இதுதான் வந்து என்னோட ஃபேவரட்டான ஒரு சாங் வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒரு நாலாவது சாங்கை தான் வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆன சாங்கை விட ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது, வைப் மெட்டீரியலாக இருக்க போகிறது. அதை வந்து மீண்டுமே வந்து அர்ச்சனா கல்பத்தி அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற பாடலுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப்.